நம்ம வீட்டிலையே இயற்கையான முறையில் ஹேர் டை செய்யலாம். அதுக்கு ரெண்டே பொருள் போதும். நான் வந்து கடுக்கா பொடி எடுத்திருக்கேன். கடுக்கா பொடியும் வந்து முடியை வந்து கருமை நிறமாக்குற தன்மை இருக்குது. டீ டிகாஷன் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே இரும்பு கடாயிலே இருக்கட்டும். இரும்பு கடாயை தான் பயன்படுத்தணும் நம்ம ஹேர் டை செய்கிறதுக்கு. காற்று போகாத அளவு மூடி போட்டு வச்சிடுங்க. நம்ம கடையில் வாங்குகிற ஹேர் டை பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு நரமுடி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல தான் ரெண்டு ரெண்டு இடத்துல அப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஃபுல்லாக தான் வந்து ஹேர் டை வந்து அப்ளை பண்ணுவோம். இதனால் மற்ற முடியும் வந்து நம்மளுக்கு வெள்ளையாக சான்சஸ் இருக்குது. கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா எல்லா முடியுமே நம்மளுக்கு வெள்ளையாகிடும் இந்த கெமிக்கல் ஹேர் டைலாம் நம்ம அப்ளை பண்ணுறதுனால. இது பாருங்கள், நல்லா கருப்பாயிடுச்சு பாருங்கள் கடுக்கா பொடி. இப்போ வந்து அவுரி பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். நர்சரியில் பார்த்திங்கன்னா அவுரி செடி கூட இருக்குது, நீங்கள் அது வாங்கி கூட பயன்படுத்தலாம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் இப்படி பவுடர் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். ஒரு ரெண்டு ஹவர்லேயே பார்த்திங்கன்னா அவுரி வந்து நல்லா சீக்கிரமாக கருப்பாயிடும். ரொம்ப நேரம்லாம் வைக்கணும்னு தேவை கிடையாது. அவுரியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நேச்சுரலான ஒரு கருப்பு தன்மை வந்து கொடுக்குற தன்மை வந்து இருக்குது அவுரியில். அதே சமயம் நம்மளுக்கு முடியும் வந்து நல்லா நம்மளுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணும். முடி உதிர்வையெல்லாம் வந்து தடுக்கும். ரெண்டு ஹவர்லேயே பாருங்கள் நல்லா கருப்பாயிடுச்சு, நல்லா கண்மை மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த கடுக்காய் ஹேர் டையும் இந்த அவுரி ஹேர் டையும் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் இந்த ஹேர் டை. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மார்னிங் நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த ஹேர் டை அப்ளை பண்ணுங்கள். ஒன் மந்த்லேயே உங்களுக்கு ஹேரோட டிஃப்ரென்ஸ் நல்லா சேஞ்சஸ் தெரியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.